வணக்கம். பாடுமீனா பாலு எஸ்.பி.பாலசுப்ரமணியம் அவர்கள் கிட்டத்தட்ட 40,000 பாடல்களுக்கு மேல் பாடினவர். கின்னஸ் ரெக்கார்டு இடம் பிடிச்சவர், உலக சாதனையாளர், எல்லா பேருக்குமே தெரியும். பட் ஆனால் அவர் ஒரு பாட்டுக்கு தேசிய விருது ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அவரும் சரி, அவருடைய ரசிகராகிய நாங்களும் சரி, நிறைய பேர் எதிர்பார்த்தோம். பட் ஃபுல் எஃபெக்ட் போட்டு பாடின அந்த பாடத்துக்கு இளையராஜா இசையமைச்சிருந்தார். பட் ஆனால் அந்த பாட்டுக்கு தேசிய விருது கிடைக்கல. அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். பார்த்தீங்கன்னா அவர் 6 தேசிய விருது வாங்கியிருக்கிறாரு. ஆனால் 6 இதுலேயுமே தமிழில் வந்து அவர் வந்து இளையராஜா மியூசிக்கில் வாங்கலை. அது ரொம்ப ஒரு வருத்தத்தக்க விஷயம். பட் அது என்ன படம், அது என்ன பாட்டு, அதெல்லாம் பார்க்கலாம். அது போக எஸ்பி பாலசுப்ரமணியம் பல விருதுகளை பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரொம்ப எதிர்பார்த்து நல்லா ஒரு சக்சஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்து, ஆனா அந்த படம் வந்து ஃபெயில் ஆன படம் வந்து பாத்தீங்கன்னா காதல் ஓவியம். இந்த படம் வந்து ஃபுல்லா பாட்டு பூராமே கர்நாடக மியூசிக் தான் போட்டிருப்பாரு ராஜா சார். படமுமே ஒரு கர்நாடக இசைக்கலைஞர், அவன் இசைக்கலைஞர் வந்து கண்ணு தெரியாது, அந்த பொண்ணு பரதநாட்டியம் கற்றுக்கும். ஸோ அவங்களுக்குள்ள ஒரு காதல், அந்த பிரிவு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு கண்ணு தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் வந்து வேற ஒருத்தரை கல்யாணம் முடிச்சுட்டு அவன் இறந்து, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். பாடல் பூராமே அருமையா இருக்கும். இந்த படத்துல வந்து சான்ஸே இல்லைங்க. அந்த படம் எதனால தோத்துச்சு அப்படின்னு தெரியாது. அந்த டைம் வந்து அது பல ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஒன்று அலைகள் ஓய்வதில்லைன்னு ஒரு மாபெரும் வெற்றிக்கு பிறகு இந்த படத்தை எடுத்தாங்க. பட் ஆனால் அந்த படம் அந்த அளவுக்கு போகல. ஆனா பாடல்கள் ஒவ்வொன்றும் நின்று பேசும். இந்த படத்துல
பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும்.
உள்ள சங்கீத ஜாதி முல்லை என்ற பாட்டு, அடாடடா வா, அது வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும். ஜானகியம்மா ஒரு பக்கம், சிபி ஒரு பக்கம், பாட்டுனா பாட்டு, அப்படி ஒரு பாட்டுங்க.
பூவினம் மாநாடு போடும் வண்டுகள் சங்கீதம் பாடும்.
இந்த பாட்டுக்கான சரியான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்றதான் உண்மை. அந்த படத்துல எஸ்பிபி போட்ட ஃபுல் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எஃபெக்ட் போட்டிருப்பாரு பாட்டுக்கு.
நந்தம் நந்தம் நந்தம்.
சங்கீத ஜாதி முல்லை பாட்டா இருக்கட்டும், அந்த பூவில் வந்து கூடும் அந்த பாட்டா இருக்கட்டும், எல்லா பாட்டுக்குமே சரியான எஃபெக்ட் போட்டு தான் எடுத்திருப்பாரு. பட் ஆனால் அந்த பாட்டுக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்றது மிக வருத்தம் பட வேண்டிய விஷயம்.
என்னாதமே வா.
எனக்கு தெரிஞ்ச அந்த பாட்டுக்கே அவருக்கு நேஷனல் அவார்டு கொடுத்துருக்கணும், வாங்கியிருக்க
சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை.
வேண்டிய ஒரு பாடல் தான். பட் என்ன காரணம் தெரியல, அந்த பாட்டுக்கு அவருக்கு கிடைக்கல. இளையராஜா இசையில அவ்வளோ அருமையாக எதிர்பார்த்த பாட்டு எல்லா ஸ்டேஜ்லையுமே அப்போ உள்ள காலகட்டங்கள்ல எல்லா ஸ்டேஜ்லையும் இந்த பாட்டை மற்றவங்க எல்லாருமே அசால்ட்டாக பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் ஒரு பாட்டு நல்லா பாடிடுவார். பாடினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பாடிருப்பார். அவருடைய பாட்டை கேட்டாலே தெரியும், உயிரை கொடுத்து பாடுற மாதிரி பாடிருப்பார். பட் அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய பேர் சாதாரணமாக ஸ்டேஜில் பாடுற மாதிரி பாடிடுவாங்க. மூச்சு
திரைகளிட்டாலும் மறைந்து கொள்ளாது, அணைகளிட்டாலும் வழியில் நில்லாது.
விடாம பாட ஆரம்பிச்சுவாங்க. ஆனால் அவர் பட்ட கஷ்டம் ஃபர்ஸ்ட் எஃபெக்ட் விதை, அந்த விதைன்றது அவர் போட்ட அந்த எஃபெக்ட் வந்து மாறவே மாறாது. அந்த மாதிரி அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பாடின பாட்டு இந்த சங்கீத ஜாதி முல்லை அப்படின்ற பாட்டு ரொம்ப எதிர்பார்த்த பாட்டு. ஆனால் அவருக்கு விருது கிடைக்கிறது அவருக்கு ஏமாற்றம் தான் அப்படின்றது என்னுடைய கருத்து. எனக்கே அது ஒரு பெரிய இதுதான். பட் ஆனால் அதுக்கப்புறம் அவர் நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறார். அவர் வாங்கிய விருதுகளுக்குன்னு ஒரு தனி வீடியோ போடலாம். பட் இருந்தாலும் 6 முறை தேசிய விருது வாங்கியிருக்கிறார். ஸோ அதை
.
அவர் முதல் முறையாக தேசிய விருது வாங்குறாரு. சங்கராபரணம் படத்துக்கு கே விஸ்வநாத் இசை இயக்குனர், கே வி மகாதேவன் இசையில் அவர்
ఓంకారనాదానుసంధానమౌగానమే.
பாடின ஓம்கார நாதம் அப்படின்ற ஒரு பாட்டு வரும். சங்கராபரணமோ அப்படின்ட்டு ஒரு தெலுங்கு அந்த பாட்டுக்கு அவர் வாங்கினது முதல் விருது.
శంకరాభరణము.
இரண்டாவது விருது 1981 ஏக் துஜே கேலியே, கே பாலச்சந்தர் இயக்கத்தில் லட்சுமிகாந்த் பியாரிலால் மியூசிக் பாடினவர். ரொம்ப அருமையாக பாடியிருப்பார் அந்த பாட்டு.
तेरे मेरे बीच में कैसा है ये बंधन,
பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹிந்தி பாட்டு பாடுற மாதிரி தெரியாது, தேரே மேரே பீச்சுமே அப்படின்னு அந்த பாட்டு.
अनजाना।
ஆனால் அந்த பாட்டுக்கு வந்து அவருக்கு லதா மங்கேஷ்கர் அம்மா கூட பாடியிருப்பார். அந்த பாட்டுக்கு அவருக்கு தேசிய விருது இரண்டாவது முறையாக அவர் வாங்கினார்.
मैंने नहीं जाना, तूने नहीं जाना।
மூன்றாவது பாட்டு சாகர சங்கமம், தமிழில் சலங்கை ஒலி, அதுவும் தெலுங்கு தான், கே விஸ்வநாத் இயக்கத்தில். அது வந்து நம்ம மாஸ்டர் இளையராஜா, இசைஞானி இளையராஜா மியூசிக்கில் அந்த வேதம் அனுதினம் ஒரு நாதம்னு ஒரு பாட்டு வரும். நல்லா அருமையான பாட்டு அந்த பாட்டு. ஹாஸ்பிட்டல் அந்த கிளைமேக்ஸ் அந்த ஹாஸ்பிட்டலில் பாடுற மாதிரியான ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுக்கு வந்து தேசிய விருது அவர் வாங்குறாரு மூன்றாவது முறையாக அவருக்கு. அதுவும் தெலுங்கு படத்துக்கு கொடுத்தாங்க. ருத்ரவீணை அப்படின்ற ஒரு தெலுங்கு படத்துக்காக வாங்குறாரு. சிரஞ்சீவி நடித்த படம், சிரஞ்சீவி சோபனா நடிச்சதான். கே பாலச்சந்தர் இயக்கம், இசையமைப்பாளர் இளையராஜா தான், நம்மால் தான். செப்பலானி உண்டி அப்படின்ற சாங், இந்த சாங்குக்காண்டி நாலாவது தடவை அவர் விருது வாங்குறாரு.
చెప్పాలని ఉంది గొంతు విప్పాలని ఉంది, చెప్పాలని.
1995 சங்கீத சாகர பஞ்சாட்சர கானபோவா அப்படின்ற ஒரு கன்னட படம், அந்த படத்துக்காக ஒரு பாட்டு வாங்குறாரு அஞ்சாவது முறையாக தேசிய விருது 1995.
उमंड घुमंड घन गरजे बदरा उमंड.
இந்த 5 விருது வாங்கியிருக்காரு. இவர் தமிழில் பல பாட்டு பாடியிருக்கிறாரு. ஆனால் கிட்டத்தட்ட தமிழில் அவர் வந்து தேசிய விருதே கிடைக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டம் தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா அவர் 1970லேருந்தே பார்த்துங்க, கிட்டத்தட்ட 25 வருஷமாக பாடுறாரு. மற்ற மொழியில் கூட தேசிய விருது வாங்கியிருக்காரு, தமிழில் அது கிடைக்கவே இல்லை. ஸோ அந்த இயக்கம் வந்து எப்போ தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 1997 மின்சார கனவு அந்த படத்தில் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் அற்புதமான பாட்டு தங்க தாமரை மகளே அப்படின்ற பாட்டுக்காக ஆறாவது முறையாக அவர் தேசிய விருது வாங்கினார். இந்த படத்தில் ஒரு பெரிய விஷயம் பாருங்க. அவர் தான் அரவிந்த் சாமிக்கு அப்பாவா நடிச்சிருப்பாரு. இந்த படத்திலே அவர் நடிச்சிருப்பாரு. அவர் அரவிந்த் சாமிக்கு அப்பாவா நடிச்சு அரவிந்த் சாமிக்காக குரல் கொடுத்து இந்த பாட்டு பாடியிருப்பாரு. பாடல் ரொம்ப அருமையாக வந்திருக்கும்.
தங்கத்தாமரை மகளே வாருகே.
அட்டகாசம் பண்ணியிருப்பார். பாட்டை வந்து அட்டகாசம் பண்ணியிருப்பார். இதுக்கு முன்னாடி பாடின பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா கர்நாடக சங்கீதம் அந்த மாதிரி இந்த மாதிரி வந்திருக்கும், கிடைச்சிருக்கும். பட் இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே வேற மாதிரி இருக்கும் பாட்டு. அவருடைய
தத்தித்தாவது மனமே வாழகே.
ராகம், அவருடைய இது செம்மையாக இருக்கும் அந்த பாட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு
வெள்ளம் மன்மத வெள்ளம் எல்லாம் பெண்ணே உன்னாலே.
6 முறை வாங்கியிருக்கிறாரு. இது போக Filmfare அவார்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மைனே பியார் கியால வர்றவங்க தில் திவானான்ற ஒரு ஹிந்தி பாடலுக்காண்டி அவர்
दिल दीवाना बिन सजना के माने ना।
Filmfare வாங்க ஆரம்பித்தவர் தான். கிட்டத்தட்ட 25 Filmfare அவார்டு வாங்கியிருக்காரு. அங்கே ஹிந்தி படங்கள்
बहुत प्यार करते हैं तुमको सनम।
நிறையா சல்மான் கான் வாய்ஸ்னாலே அது S.P.B சார் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு இதெல்லாம்
साथिया तूने क्या किया,
இருந்தது அந்த டயத்தில். எக் தூஜே கே லியே சாரி மைனே பியார் கியா, ஹம் ஆப்கே ஹேன் கௌன், சாஜன் இப்படின்னு
भाभी तेरी बहना को माना।
நிறையா பாடல்கள் ஹம்மா அவருக்கு சல்மானுக்கு நிறையா பின்னணி பாடல்கள் பாடியிருக்காரு. அப்படி பாடி நிறையா சக்ஸஸ் பண்ணியிருக்காரு, நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. இருந்தாலும் தமிழில் வந்து அவருக்கு வந்து ரொம்ப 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 தாமதமாக தான் தேசிய விருது கிடைச்சது. அது ஒரு மிகப்பெரிய வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் அது எனக்கு பர்சனலாக கேட்டிங்கன்னா ராஜா சார் அவர் வந்து அவங்க 1000 சண்டை போட்டுக்குவாங்க. ஃப்ரெண்ட்ஸு நட்புங்க, நட்பு ஒரு நட்பு,
கொஞ்சம் மறைந்து பார்க்கவா இல்ல முதுகு தேய்க்கவா.
வாடா போடான்னு. ஏன்னா ஆரம்ப காலங்களில் அவங்க ரெண்டு பேரும் சார் வந்து ட்ரூப் நடத்தி பாடும்போது அதில் மியூசிக் வாசித்தவர் இளையராஜா சார். அப்போ எல்லாரும் ஒன்றா வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்தவங்க. ஃபஸ்ட்டு வாய்ப்பு கிடைக்கிறது ராஜா S.P.B அவர்களுக்கு. அவர் வாய்ப்பு கிடைச்சா அவர் கொஞ்சம் மேலே போய்கிட்டு இருக்கும்போது உள்ள இளையராஜா என்ட்ரி ஆகிறாரு. இளையராஜா என்ட்ரி ஆகிறாரு. என்ட்ரி ஆகும்போது இளையராஜா ஒரு பாரதி ராஜா இளையராஜா என்ட்ரி ஆகி அவங்க ஒரு 4 படம் பாரதி ராஜாலாம் ஒரு 4 படம் பண்ணுற வரைக்கும் எஸ்பிபிக்கு வாய்ப்பே கொடுக்கல. அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். சண்டை போட்டு கேட்டு வாங்கி பாடினாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அவர் சண்டை போட்டு கேட்டு நேமாரம் பூக்கல்ல ஒரு பாட்டு வாங்கி பாடினாரு. முதன் முதலாக காதல் டூயட் பாட வந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஒரு நட்பு இருந்த ஒரு நண்பர்கள் அவங்க. போடா வாடா அவருக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், வராமல் என்ன செய்யும்? நம்மளே நான் 4 பேர்கிட்ட பழகுறோம், நம்மளுக்கே நல்ல நட்பு இருக்குது. என்னடா அவன் என்ன அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். என்னடா அவன் பெரிய பட்டு மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லுவோம். மறு 2 நாள் அவன் ஃபோன் பண்ணலாம், 3 நாள் நம்மளே ஃபோன் பண்ணிட்டே என்ன என்ன பேச மாட்டியா வென்று அப்படின்னு கேட்போம். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். சும்மா நேரமும் கட்டி பிடிச்சிட்டு சந்தோஷமாக வந்துடக்கூடாதுங்க. நட்புனா சண்டை இருக்கணும், எல்லாம் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி ஒரு உரிமையில அவங்க பேசிக்கிட்டாங்க. அப்புறம் போடா வாடா ஸ்டேஜ்லேயே போடா வாடான்னு ரொம்ப அசால்ட்டா ராஜா சாரை வந்து அவ்வளோ ஈஸியாக யாரும் பேச முடியாது. அவர் வந்து இளையராஜா வந்து சொல்லுவாங்க எல்லாரும் தலைக்கணம் பிடிச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரு டைப்னா அவருக்கு அப்படியே ஆப்போசிட் S.P.B sir. So கொஞ்சம் கூட ஒரு இதே இருக்காது, ரொம்ப வெகுளியாக ஒரு குழந்தைத்தனமான ஒரு கேரக்டர். பட் ரெண்டு பேருக்குள்ள உள்ள நட்பு பாருங்க, வித்தியாசமான நட்பு. இவர் போடா வாடான்னு அவர் பேசினா கூட அவர் கண்டுக்கவே மாட்டார் ராஜா சார். மற்றபடிக்கு அவரை வந்து பப்ளிக் ஒரு மேடையிலையோ ஒரு பேட்டியிலையோ அவர் வந்து அவரை சாதாரணமாக கேள்வி கேட்டவே முடியாது. மொட்டைக்கு அப்படி டப்புன்னு கோவம் வந்துடும் இளையராஜா அவர்களுக்கு. தலைக்கணமாக இருந்தால் இருந்துட்டு போகுது, அதனால என்ன இருக்குதுங்க? சாதாரண வீட்டு வாசலில் பெட்டி கடை வச்சிருக்கேன் அவன் 1000 தலைக்கணத்தோட தெரியான். இவர் இவ்வளோ பாட்டு கொடுத்த ஒரு இசைஞானி, அவருக்கு மண்டகணம் இருக்க தானே செய்யும். ஸோ அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள நட்பை பற்றி தான் அப்படி ஒரு ஆழமான நட்பு. அவருடைய இசையில அவர் என்னதான் தெலுங்குல வாங்கியிருக்காரு, தெலுங்கு 2 முறை வாங்கியிருந்தாலும் தமிழில் அவருக்கு அவர் இசையில கிடைக்கல, அப்படி தேசிய விருது கிடைக்கலன்றது எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் வருத்தம் தான். பட் இருந்தாலும் இப்போ நம்ம கூட S.P.B சார் இல்லை. பட் அவருடைய பாடல்கள் வந்து இன்னும் நமக்குள்ள அப்படியே ஆழமாக இருக்குது.
मैंने नहीं जाना, तूने नहीं जाना, तेरे मेरे।
இன்னும் நிறைய பேசணும் S.P.B சார் அவர்களை பற்றி. அவர் மியூசிக் வேறு போட்டிருக்கிறார் நிறைய படங்களுக்கு. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம்.